அன்பு நேயர்களே, இனிய வணக்கங்கள் அன்பால் அழைத்துக் கொள்கிறேன். குறிப்பாக நம்ம அன்புள்ள கடகராசிக்கார அன்பு நேயர்களுக்கு இன்றைய இந்த சிறப்பான வீடியோ பதிவை முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக நம்ம முருகரை மனதார்ந்து வணங்கி அவரது அருளை பெற்றுக்கொண்டு இந்த வீடியோவை தொடங்கலாம். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இது உங்கள் வாழ்க்கையின் உண்மை. அன்பு கடகராசிக்கார நேயர்களே, நீங்கள் இனிமையான மென்மையான வார்த்தைகளை பேசி எதிரிகளைக் கூட உங்கள் நண்பர்களாக மாற்றும் அருமையான குணம் கொண்டவர்கள். உங்களுக்கு தன்னை மட்டும் நல்லா இருக்கணும்னு சுயநலமா நினைக்கிற மனப்பான்மை எல்லாம் ஒருபோதும் இல்லை. நீங்கள் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோரையும் நன்றாகவே இருக்க வேண்டும் என்ற பொதுநல குணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உரி விலகாத அம்பு போல உங்கள் குறிக்கோள் மேராகச் சென்று அடையும் வகையில் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தாயை போன்று அன்பு அன்பென்று நிறைந்த உள்ளம் கொண்டவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஆன தினமும் ஆண்டவனே துணை என்று உறுதியாக நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இவ்வளவு அருமையான நற்குணங்களை பொதிந்த கடகராசிக்கார அன்பு நேயர்களே, எல்லாரும் முழுமையான ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கிறீங்களா? என் அம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீங்களே. எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது. நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி தவித்து கொண்டிருக்கும். நீங்க வேற எங்கம்மா காமெடி பண்றீங்களா அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது மனதார புரிஞ்சுக்கோங்க அன்பு நேயர்களே. கடகம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சவாலான சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய அழகிய காலங்களில் முழுமையாக மறைந்து போக போகுதுங்க. உங்களுடைய அழகிய ஆசைகள், இனிமையான கனவுகள் எல்லாமே சரியாக நிறைவேறப் போகுதுங்க. திருமணமாகாத அன்பு நேயர்களுக்கு சரியான திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த அருமையான குழந்தை பாக்கியம் முழுமையாக கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து சிக்கலான பிரச்சனைகளுக்கும் முழு தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்துக்கள் உங்க கைகளில் வந்து சேர்ந்து உங்களுக்கு மகிழ்ச்சி தரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதிர்த்து தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய இனிய காலங்களில் உங்களை தேடி மனதார்ந்து வரப்போறாங்க. இந்த அழகிய தை மாதத்தில் நீண்ட நாட்களாக உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள், அழுத்தங்கள் எல்லாம் குறையத் தொடங்கி மறைந்து போக போகுதுங்க. வாழ்க்கையில் புதிய புதிய நம்பிக்கைகள் பறந்து வரப்போகுதுங்க. குடும்பத்தில் சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்திகள் வரப்போகுதுங்க. தடைப்பட்ட வேலைகள், காரியங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வேகமா நடக்கத் தொடங்க போகுதுங்க.
பணவரவு மெல்ல மேம்பட அதிகரிக்கப் போகுது. கடன் பிரச்சனைகள் குறைய ஆரம்பித்து மறைந்து போகப் போகுதுங்க. நல்ல உண்மையான மனுஷனோட நட்பு உங்களுக்கு கிடைத்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கப் போகுது. உங்களின் மதிப்பு பிறரிடம் உயர்ந்து அங்கீகாரம் பெறப்போகுது. மறைந்திருந்த உங்கள் அழகிய திறமைகள் வெளிப்பட்டு பிரகாசிக்கப் போகுதுங்க. வேலை வியாபாரத்தில் நல்ல சிறப்பான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு உதவப் போகுதுங்க. தேவையில்லாத சுமையான உறவுகள் தானாக விலகி போகப் போகுதுங்க. மன உறுதி, தன்னம்பிக்கை அதிகரித்து உங்களை வலுப்படுத்தப் போகுதுங்க. உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு முழு தீர்வுகள் கிடைத்து முடிவுக்கு வரப்போகுதுங்க. ஆன்மீக சிந்தனை, பக்தி அதிகரித்து உங்கள் வாழ்க்கையை அழகுபடுத்தப் போகுதுங்க. உங்களுக்கான சரியான தெளிவான முடிவுகளை எடுக்கும் திறன் உங்களுக்கு வரப்போகுதுங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் அழகிய வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கும். வாழ்க்கையில் தெளிவு, ஒளி ஏற்பட்டு பாதை தெளிவாகும். அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகளிலும் உங்களுக்கு உதவி செய்யும். உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான அழகிய மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே முழுமையா நிறைவேறப் போகுதுங்க. உங்களை வேண்டாம் என்று உதிர்த்து தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்கள் வாழ்க்கை அருமையான சந்தோஷமான வாழ்க்கையாக மாறி பிரகாசிக்கப் போகுதுங்க. கவலைகளை எப்போதுமே வெளிக்காட்டாமல் சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய கடகராசிக்கார அன்பு உள்ளங்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்காக தொடர்ந்து நடக்கப் போகுதுங்க. இந்த மாதம் சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகமெடுத்து முன்னேறப் போகுது. எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் அந்த வாக்கு நாணயம் உண்டாகும். முக்கிய நபர்களின் நட்பு கிடைப்பதன் மூலமா உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்கும். அடுத்தவரை பத்தி எந்த வேண்டாம் என்ற பேச்சும் பேசாம இருக்கிறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையா உழைக்க வேண்டியிருக்கும். ஆனா உழைத்த உழைப்புக்கு ஏற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். தொழில் வியாபாரம் பற்றிய விஷயங்கள்ல நேரடியாக கவனம் தேவைங்க. தேவையான பணம் தக்க நேரத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகவும் கவனமாக எதையும் செய்யறது நல்லது. வீண் அழைச்சல், வேலை வழு எல்லாம் இருக்கும். ஆனால் உங்களுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான அன்பான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தான் நடக்கும்.
கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லதெல்லாம் நடக்கு. நீங்க செய்யக்கூடிய செயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அடுத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, நிதானமா மெதுவா செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. ஒரு நல்ல புண்ணியமான குறிக்கோளுக்காக புண்ணிய பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வரப்போகுது. அந்த புண்ணிய பயணத்தின் மூலமா உங்க குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கும். தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க வாழ்க்கையில பலவிதமான அழகிய மாற்றங்கள் நடக்க போகுதுங்க. தை மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பிருக்கு. தை மாதம் பிறந்தா புது வழிகள் பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மகரத்தில் நான்கு கிரகங்கள் சேர்த்ததால கடகம் ராசிக்காரர்களுக்கு யோகமான சிறப்பான பலன்கள் காத்துட்ருக்கு. செவ்வாய் உச்சம் பெறதுனால சொத்து சேர்க்கை உண்டாகும். பூமி, வீடு, அரசு பதவிகள், கௌரவமான வேலைகள் எல்லாம் செவ்வாயின் அருளால நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க. புதனும் சூரியனும் மகரத்தில் சேர்வதால பூதாதிய யோகம் உண்டாகுது. சுக்கிரனும் வருவதால பல நன்மைகள் ஏற்பட போகுது. ஐந்தாம் இடத்துக்கு உரிய செவ்வாய் ஏழாம் இடத்தில் உச்சம் பெறறதுனால சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பிருக்கு. சொத்துக்கள் சேர வேண்டும் என்று விதி இருந்தா அது எப்படியாவது வந்து சேருங்க. சுக்கிரன் பாதகாதிபதியாக இருக்கிறதுனால கெடுதல்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத டென்ஷன், சண்டை, மனஸ்தாபம் எல்லாம் வராங்க. வெளிநாடு வேலை வாங்கி தரத்துக்காக சொல்லி ஏமாற்றியவர்களிடம் ஜாக்கிரதையா இருக்கணும். வெளிநாட்டு ஏஜெண்டுகளை நம்பி பணம் கட்டி ஏமாறாதீங்க. திறமை இருந்தா அவர்களே கூப்பிடுவாங்க. இரண்டாம் இடத்துக்கு உரிய சூரியன் ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால மனைவிக்கு இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன் கிடைக்கும். மனைவி நிறைய சம்பாதிக்கும் போது கணவன் தாழ்வு மனப்பான்மை அடைய வேண்டாம். மனைவி சம்பாதிச்சாலும் அது வீட்டுக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிறத நினைவில் கொள்ளுங்க. கடகம் ராசிக்காரர்களுக்கு தை மாதத்திலிருந்து வருமானம் உயரப்போகுது. வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கை அருமையான வாழ்க்கையா மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப்போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுது. உங்களுடைய குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கப் போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் அடுக்கடுக்கா நிறைவேறப் போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. நீங்க இந்த தை மாதத்துல கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க.
அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. கோவமா பேசாம சொற்களை கட்டுப்பாட்டோட பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்கள்ல திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுத்தல் வாங்கல் கவனத்தோட இருந்துக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உறவுகள்ல தவறான புரிதல் வராம தெளிவா பேசுங்க. உடல் நிலத்தை அலட்சியம் செய்ய வேண்டாங்க. தூக்கம் குறைவா விடாதீங்க. பழைய பிரச்சனைகளை மீண்டும் கலர வேண்டாம். ரகசிய விஷயங்களை யார்கிட்டையும் பகிர வேண்டாம். சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லது. உணவு பழக்கத்துல கட்டுப்பாடு அவசியம். நம்பிக்கை இல்லாதவரிடம் அதிகம் பழக வேண்டாம். கையெழுத்து ஒப்பந்தங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க.
வாக்குறுதிகளை எளிதாக கொடுக்காதீங்க. மனதை காயப்படுத்தும் நினைவுகளில் சிக்கிக்கொள்ளாதீங்க. பொறாமை, ஒப்பீடுகளை தவிர்த்துருங்க. பயணம் செய்யும்போது கூடுதல் கவனமாக இருந்துக்கோங்க. பெற்றோர் மூத்தவர்களின் அறிவுரையை மதிச்சுக்கோங்க. தேவையான இடங்கள்ல இல்லை என்று சொல்லி கற்றுக்கொள்ளுங்க. அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கிக்கொள்ளாம இருக்க முடியும்.
கடகம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில இந்த தை மாதம் நடக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்க்கலாங்க. மன அழுத்தம் குறையும். தேவையற்ற பயம் நீங்கும். குடும்பத்தில அமைதி உண்டாகும். பெற்றோரிட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில நல்ல செய்தி வரும். பண வரவு சீரா இருக்கும். நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வந்து சேருங்க. சேமிப்பு செய்ய வாய்ப்பு வரும். வேலையிடத்தில மரியாதை அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வேலை மாற்ற முயற்சி செய்கிறவங்களுக்கு வெற்றி வருங்க. தொழில்ல லாபம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் சேர்வாங்க. சொத்து வீடு சம்பந்தமான நல்ல யோகம் வரப்போகுது. வாகனம் வாங்கும் பேச்சு வரப்போகுது. காதல் உறவு வலுப்பட போகுது. பேசாம இருந்தவங்க தொடர்பு கொள்ள போறாங்க. திருமண பேச்சு முன்னேறப் போகுது. குடும்பத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. மன திருப்தி அதிகரிக்க போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. தூக்க பிரச்சனை குறைய போகுது. பழைய நோய்கள் கட்டுப்பாட்டில் வரப்போகுது. சோம்பல் சோர்வு குறைய போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது. ஆன்மீக வழிபாடு அதிகரிக்க போகுது. கோவில் தரிசனம் நிம்மதி தரப்போகுது. நல்ல நண்பர்கள் கிடைக்க போறாங்க. சமூகத்தில் நல்ல பெயர் கிடைக்க போகுது.
வாழ்க்கையில புதிய நம்பிக்கை உருவாக போகுது. திங்கட்கிழமைகளில் சிவபெருமான வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிருங்க.
தனமும் அதிகாலை நேரத்தில் ஓம் நமச்சிவாய மந்திரத்தை பதினொன்று முறை சொல்லிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். தை மாதம் கடகம் ராசிக்காரர்களுக்கு அமைதி, வளர்ச்சி, நம்பிக்கை தரும் மாதமா அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கிய உறவுகள் கூட இந்த தை மாதத்தில் உங்களை தேடி வருவார்கள். உங்களுடைய இல்லத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட கோடி கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்களை வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். அன்பு கடகராசிக்கார நேயர்களே, நன்றி, இனிய வணக்கம்.